வணக்கம், நான் Dr.Elamaran பேசுகிறேன். முடி உதிர்தல் முடி உதிர்தலுக்கு வந்து பல ரீசன் இருக்குது. பொடுகுனாலையும் முடி கொட்டும், சத்துக்குறைவுனாலையும் முடி கொட்டும், டென்ஷனாக இருந்தாலும் முடி கொட்டும், ஹார்மோனல் பிரச்சனை இம்பேலன்ஸ்லையும் முடி கொட்டும். சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பிசிஓடி இது மாதிரி ஒரு சில காரணங்களாலும் அவங்களுடைய உடல் ஹீட் அடிப்படையிலையும் சில பேருக்கு முடி கொட்டும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரணமுமே தெரியாது, ஆனால் முடி கொட்டும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தலையில் வந்து சொட்டை ஏற்படுத்தி அங்கே ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் முடி உதிர்தலை உண்டாக்கும். இது மாதிரி முடி உதிர்தலை வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம், அலோபீசியா ஏரேட்டா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அது ஒரு கிருமினாலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அது ஃபங் ஃபங்கஸ் கிருமி அப்படின்னு சொல்கிறது. இந்த கிருமி இல்லாமல் சில பேருக்கு வந்து முடி உதிர்தல் உண்டாக்கும். அந்த அடிப்படையில் சமீபத்தில் என்கிட்ட ஒருத்தர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தார். அவருடைய மகனை அழைச்சிக்கிட்டு அந்த மகனுக்கு எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அவரே அந்த பேட்டியில் கொடுத்துருப்பாரு. அந்த ட்ரீட்மெண்ட்டில் எனக்கு கிடைத்த அனுபவத்தை அவர் மூலமாகவே உங்களுக்கு நான் வந்து இங்கே உங்களுக்கு வெளிப்படுத்த நினைக்கிறேன். அவசியம் அதை நீங்கள் கேளுங்க.
ட்ரீட்மெண்ட்டில் நான் வந்து சொன்ன விளக்கம் சொல்லுங்கள். இப்போ அதில் நம்ம எல்லா பிளட் டெஸ்ட்டும் பண்ணோம்.
எனக்கு வந்து அந்த அந்த முதல்
பிளட் டெஸ்ட்டில் எல்லாமே நார்மல்.
ஆமாம், அதில் எதுவும் ஃபால்ட்டும் இல்லை.
அந்த ஹேர் குரோத் வந்து ஒரு பகுதியில் மட்டும் ஸ்லோவாக இருக்கா, இல்லை அந்த இடத்துல என்ன என்ன நடந்துச்சு உங்களுக்கு அது சொல்லுங்கள் எனக்கு ஒரு ஹிஸ்ட்ரி.
அதான் அதான் சார், அந்த இடத்துல முடி அப்படியே கொட்டிடுச்சு மேலே கீழேருந்து அந்த அல்பேரியா ஏரியேட்டான்னு சொல்கிற மாதிரி
ஆ
அந்த இடத்துலேருந்து அப்படியே கீழே லைட்டாக ஒரு ஒரு ரூபா காசுக்கு சின்னதாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிட்டு நீட்டாக வந்துருச்சு.
ஆ ஆ ம் ம்
ஆக்சுவலி சின்னதாக நக்கிலோன்னு தான் சார் இருந்துச்சு.
ம்
நாங்கள் வந்து இங்கே முதல்ல வந்து இங்கே வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு மொட்டை அடித்தோம். அப்போ மொட்டை அடித்த உடனே ஒரு கொஞ்சம் ரெண்டு மாதம் கழிச்சு அது மாதிரி ஆயிடுச்சு.
ம்
அது இல்லாமல் நவோண்டு இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஏறிக்கிட்டே மேலே வந்துருச்சுங்க சார்.
ம் ம்
அந்த இடத்துல பூரா அப்படியே கொட்டிடுச்சு, அப்படியே தழு வழுக்கையாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு அந்த இடத்துல ஒன்று சின்ன சின்னதாக டிஃப்ரெண்ட் தெரியுது சார்.
ஓகே. இது எங்கெங்க இங்கே எல்லா இடத்துலையும் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா நீங்கள்?
இது வந்து இங்கே இதில் காமிச்சோம் சார். ஒரு அம்மாட்ட அந்த நாட்டு வைத்தியம் ஒரு அம்மா மருந்து மாதிரி கொடுத்து கொஞ்சம் கசக்கிற மாதிரி உள்ள கொடுத்தாங்க.
ம்
அது அந்த ஊதுவாங்கள்ல சார், இப்படி இல்லை
ம் ம்
விட்டுன்னு ஊதுனாங்க. அப்புறம் மருந்து கொடுத்தாங்க உள்ளே.
ம்
அது சரி, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் பார்த்தோம். அது வந்து எதுவுமே சரியாகலை சார்.
ம்
வந்து ஸ்கின் டாக்டர் ஒருத்தர் இங்கே நமக்கு ஒருத்தர் மெடிக்கலில் வந்து ஒருத்தர் பார்த்தாரு. அவரும் மருந்து மாத்திரை கொடுத்தாரு. அந்த இடத்துல ஊசி கூட போட்டார் மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போவும் அது அந்த சரியாகல. ஸ்கின் இது கேர் ஏதோ ஸ்கின் கேர் அப்படின்னு சொன்னாங்க.
அந்த பகுதியிலே ஊசி இது பண்ணாங்களா?
சார். அது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
அந்த பகுதியிலே?
ஆமாம்.
ம் ம்
அதில் ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்தாங்க, இதுமாரி எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க சார் அதெல்லாம்.
ம் ம்
ஆனால் அப்புறம் அதுலேயும் எந்த வித்தியாசமும் தெரில.
சரி.
அப்புறம் ஒரு இடத்துல காமிச்சோம், அங்கேயும் தெரில எனக்கு. கடைசியாக இப்போ அந்த கொண்டு காமிச்சோம், அங்கேயும் ஒரு மூணு மாதம் எடுத்து பார்த்தோம், அதுலேயும் தெரில.
ம்
சார்கிட்ட வந்து இந்த கை பிடிச்சி ஒரு நாடி பிடிச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைய மூலிகை மருந்து மாதிரி கொடுத்தாங்க.
ம்
ஆனால் அதில் அவர்கிட்ட சாப்பிடும்போது என்னென்னா அவங்களோட ஃபேட்டு கொஞ்சம் குறைஞ்சிச்சு, வெயிட்டு கொஞ்சம் லேசானா. ஆனால் இதில் எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரில.
ம்
இப்போது எனக்கு யாராவது இங்கே வந்து அப்புறம் இங்கே வந்து பார்த்த பிறகு தான் கொஞ்சம் இன்னும் வித்தியாசம் தெரியுது சார்.
எங்கே வந்து என்கிட்ட வந்து பார்த்தோன்னே?
ம் ஆமாம் சார், உங்களை வந்து பார்த்து இப்போ மூணு மாதம் எடுத்துருக்கோம் சார்.
ம்
மூணு மாதத்துலேருந்து எனக்கு கொஞ்சம் மாற்றங்கள் தெரிஞ்சு கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அதில் எல்லாம் முடியெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு வருது.
ஸோ நல்லா நல்லா இருந்தாலும் ஆனால் கொஞ்சம் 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 அந்த இடத்துல சேஞ்சஸ் தெரியுது சார்.
அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தெரியுது. நல்லா மற்ற இடங்கள்ல எடுத்த ட்ரீட்மெண்ட்டை விட இது கொஞ்சம் நல்லா இருக்குது.
ஆ ஆ அதான் சார், அதான்
அந்த சொட்டை பகுதியில் முடி உதிர்ந்த பகுதியில் முடி நல்லா வளர்ந்துக்கிட்டு வருது, அப்படி தானே?
வருந்துட்டு வருது வருந்துட்டு வருது சார்.
ஓகே.
அதான் அதை விடக்கூடாது நம்ம.
நார்மலாக நார்மல் முடியாக வளருதா இல்லை வேறு டிஃப்ரெண்ட் முடியாக வளருதா?
இல்லை சார், நார்மலாக தான் வருது. பொச பொசன்னு சின்னதாக
கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு வருது. அந்த ஃபாலிகல்ஸ்லாம் கிடைக்கிது இப்போ.
ஆ
ஹேர் roots follicles.
கிடைக்குது சார். அதான் sir.
Okay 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 okay.
அது நான் முதல்ல வழ வழ வழப்பாக இருந்தது, இப்போ அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் இது மாதிரி இருக்குங்க சார்.
ம் உங்கள் பையன் அதில் என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிரு? அவர் ஏதாவது சொன்னார்? அவர் ஏதாவது டிஃப்ரெண்ட்டு?
ஆ அவங்க பசங்க பள்ளிக்கூடத்தில் ஸ்கூல் பசங்க பார்த்து சொன்னாங்களே, தேசி முடி வளருது அப்படின்னு பசங்களும் சொல்லியிருக்காங்க.
ஆ
அப்புறம் ஸ்கூல்லேயும் டீச்சர்ஸும் சொல்லியிருக்காங்க. நானும் டெய்லியும் பார்த்துட்டு தான் சார் இருக்கேன்.
சரி. உங்கள் அம்மா, உங்கள் உங்களுடைய மனைவி என்ன சொல்கிறாங்க அதை பார்த்துட்டு?
ம் அவங்க வந்து தான் அவங்க போன வாரத்துலேருந்து மூணு வாரத்துலேருந்தே சண்டை போட்டு தான் இருக்காங்க, வாங்கலை வாங்கலைன்னு.
ஓ, அவங்களும் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. என்ன
ஆமாங்க சார். ஏன்னா அப்புறம் நாங்கள் முடி வெட்ட போனோம், அழைச்சிட்டு போனோம் சார்.
ஏன்னா நம்ம மெடிசன் வந்து பொதுவாக ஆ ஆ
தலைக்கு முடி தலைக்கு முடி வெட்டுறதுக்கு அழைச்சிட்டு போனேன். அப்போ அங்கே ஒருத்தர் சொன்னார், இது மாதிரி வேறு ஒரு இது சொன்னார், பார்த்துட்டு சொன்னார், இல்லைங்க சார் இது இது பரவாயில்ல, இப்போ நல்லா தெரியுது, நீங்கள் அவரே கண்டினியூ பண்ணுங்கள்.
ம் ம் அது என்னைய ஆ ம்
ஆமாம் சார், நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதே கண்டினியூ பண்ணுங்கள், நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இதாகுது, விட்டுறாதீங்க.
ம்
சித்த மருத்துவம்னா கொஞ்சம் பொறுமையாக தான் வரும், ஆனால் வந்து வந்துடும், நீங்கள் அதை பார்த்து விட்றாத, கண்டினியூஸாக பண்ணு, காசை பார்க்காதீங்க அப்படின்னு அந்த முடி வெட்டுறவங்க.
சரி சரி. எண்ணெயை வந்து உங்களுக்கு யார் அட்வைஸ் கொடுத்தது இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்? ஏன்னா நீங்கள் பெரம்பலூர் சைடில் இருக்கீங்க. ஓகே.
ஆமாங்க சார். நான் உங்களை வந்து யூடியூப்பில் ஒருத்தர் ஒரு இதில் பார்த்தேன் சார். யூடியூப்பில் உங்கள் வ இதில் ஒரு அம்மா பேசுனாங்க, இதுமாரி ஒரு வாட்டி தான் எடுத்தாங்க, முடி நல்லா வந்துருச்சு அப்படின்னு ஒரு பார்த்தேன்.
சரி சரி, ரைட் ரைட், ஓகே ஓகே. அது சில பேருக்கு அதிர்ஷ்டம்.
அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவங்க
அதாவது முடியை பொறுத்த வரையும் உடனே வந்துடாது, சில பேருக்கு அது திருப்தி அமைஞ்சிருது அது.
ஆமாம் சார்,
ஆனால் தொடர்ந்து சிகிச்சை எடுக்கும்போது உங்கள்கிட்ட நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நான் இருக்கா
ஆமாம்.
சார்.
என்கிட்ட தொடர் சிகிச்சை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் உங்களுடைய டிஸ்கஷன் பண்ணும்போது.
கண்டிப்பாக சார்.
சரி, அந்த வகையில் ஏதோ ஒரு நன்மை உங்கள் பையனுக்கு இப்போ கிடச்சிருக்கு. பரவாயில்ல, பல பேர் சொல்லியிருக்காங்களே, நீங்கள் மட்டும் சொல்லலை.
கிடச்சிருக்குங்க சார்.
இப்போ உங்கள் அவன் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் அவனோட அம்மா, நீங்கள் டீச்சரு, அடுத்தது சலூன் கடைக்காரர், முடி வெட்டுற சலூன் கடைக்காரரும் இதை சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
டீச்சரு, முடி வெட்டுற அண்ணன். ம்
பரவாயில்ல. என்னது அதான், அதாவது சித்தா ஆயுர்வேதிக் மருந்துகள் பொதுவாக நல்லா ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல மக்களுக்கு.
ம் அதான் சார். ஆ
அது தெரிஞ்சான்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி எங்கள் சைடு, அதாவது எங்களுடைய நேச்சுரல் மெடிசன் சைடு, சித்தா ஆயுர்வேதிக் சைடில் கண்டிப்பாக வருவாங்க.
சரிங்க சார்.
பட் என்னன்னா அவங்க ஸ்பீடை பார்க்குறாங்க. இப்போ வயிற்று வலியாக உடனே போகணும், ஓகே, அந்த வயிற்று வலிக்கான காரணத்தை யாரும் பார்க்குறது இல்லை.
ம் கண்டிப்பாக சார்.
அந்த காரணத்தை தான் களையணும்.
சார் நிறையா நிறையா இடத்துல பார்த்துட்டேன் சார். எனக்கு தெரிஞ்சு ஆறு ஏழு வருஷமாக அங்கேயும் இங்கேயும் மெட்ராஸு, தாம்பரம், ஆறு ஃபவுண்டேஷன் அது இதுன்னு பார்த்ததுல எனக்கு வந்து இப்போ தான் அவன் தலையில் கொஞ்சம் மாற்றம் தெரியுது.
ம் ம் ம்
இது எப்படி இன்னும் ஒரு ரெண்டு மாதம் நம்ம தொடர்ந்தோம்னா வந்துடும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வந்து.
Okay okay. ஏன்னா எங்கள் ஃபாதர் காலத்தில் வந்து நான் அந்த ஹேருக்காண்டி ரொம்ப என்னுடைய சிவம் சித்தா ஆயுர்வேதாவில் வந்து ரொம்ப நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம், பண்ணிகிட்ருக்கோம் நிறையா இதில்.
சரிங்க சார்.
மக்கள் வந்து இன்னும் வந்தாங்கன்னா இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணுவோம்.
சரி
இன்னொன்று என்ன, அந்த பெரிய நிறுவனங்கள்லாம் இப்போ வந்து ஹேருக்காண்டி நிறைய விளம்பரங்கள்.
சார். நான் சொல்லியிருக்கேன் சார். இப்போ ஒரு அம்மாட்ட இங்கே ஒரு அம்மாவுக்கு ஒரு பையனுக்கு வந்து முடி நம்ம தம்பி இருக்கிற மாதிரி இருக்குது சார்.
ம்
இங்கே இங்கே இருக்கிறாங்க அவங்க. இங்கே இங்கே தான் இந்த போனாங்களாம், அது சரியாகாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் அந்த அம்மாட்ட சொல்லியிருக்கேன், இது மாதிரி இதுமா அப்படின்னு உங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த அம்மாக்கிட்டையும் உங்கள் பையன்கிட்டையும் ரெண்டு பேர்த்திட்ட கொடுத்துருக்கேன் சார்.
Okay okay. இது மாதிரி பெரிய நிறுவனம் இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நிறுவனத்துக்கு தான் போயிடுறாங்க விளம்பரத்தை பார்த்துட்டு. போகிறது தப்பு இல்லை, ஏதாவது ஒரு
இருபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டாங்க சார். இருபத்தஞ்சாயிரம் வாங்கி பேஸ்ட் மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா காமிச்சது நிறையா.
ஆ ஆ
ஒரு என்ன ஒரு ஒரு சிட்டிங்க்கு வந்து இருபதாயிரமா அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த நம்ம தம்பி இருக்கிற மாதிரி தான் சார் அந்த அம்மாவுக்கு இருக்குது. நான் அந்த அம்மாட்ட இன்னொரு வாட்டி கூட பார்த்து சொல்லணும்னு இருக்காங்க சார், வாங்க சார் அப்படின்னாங்க.
நீங்கள் அது மாதிரி இடத்துக்கெல்லாம் போனீங்களா பணம் செலவழிக்க?
நான் போகல சார். அது மாதிரி அங்கே மெட்ராஸில் இருக்கும்போது ஒரு வாட்டி கொண்டு காமிச்சோம் அந்த சொல்லிட்டு அண்ணா நகரில் ஒன்று, அங்கே தான் போட்டு பார்த்தாங்க.
ஆ ம்
ஆ அப்புறமா அதுக்கப்புறம் அந்த மாத்திரை மட்டும் அட்டை அட்டையாக கொடுத்தாங்க. ஒரு அந்த அந்த மாத்திரை சாப்பிட்ட சமயத்தில் தான் சார் அவனுக்கு ஃபேக்ட் ஆகிட்டான். அதனால் இதுதான் எனக்கு திருப்தியாக இருக்குது.
பரவாயில்ல. என்கிட்ட வந்து அதுவும் தஞ்சாவூர் வந்து நீங்கள் என்கிட்ட என் பாரம்பரிய எங்களுடைய பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்து நீங்கள் சக்ஸஸ் ஆகிருக்கீங்க. ஒரு நல்ல குறிக்கோள் சொல்கிறீங்க உங்கள் பையனுக்கு. ஆனால் மற்றவங்களுக்கு அது சாதாரணமாக தெரியும், ஆனால் எங்கள் நம்மளுக்கு தான் தெரியும். ஏன்னா எவ்வளோ ஹார்மோன் டெஸ்ட் உங்களுக்கு பண்ணேன் அவருக்கா எல்லா
கண்டிப்பாக சார். சொன்னேன் அவங்க இதுமாரி பையனுக்கு வந்து மும்பைக்கு டெஸ்ட் எடுத்து அனுப்புனார் சார், அங்கேருந்து அனுப்புனார் அப்படின்னா. அப்புறம் அவங்க பரவாயில்லைங்க சார், இங்கெல்லாம் எந்த டெஸ்ட்டுமே எடுக்கல, அவங்க போனோடனே அந்த இது மட்டும் எழுதி கொடுத்துட்டாங்களாம் சார்.
ம்
சார் எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். நான் வந்து இன்னும் ஒரு மூணு மாதம் நான் எடுத்தேன்னா கண்டிப்பாக பையனுக்கு ஹேர் வந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
இல்லை இல்லை, நீங்கள் மூணு மாதமோ ஆறு மாதமோ உங்கள் இப்போ ஒரு டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு, ஒரு ஹெல்பிங் கிடைக்குதுன்னா அது விடாது. இனிமே வந்து ஹெர்பல் விடாது, நம்மளுடைய ஹெர்பல்.
ம்
அதனால்
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடும்.
சரிங்க
உணவுலேயே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஹெர்பல் மட்டும் இருக்காது, நம்ம என்ன உணவும் கான்சன்ட்ரேட்னா ஹெல்த்தியாக ஃபாலோ பண்ணணும். அதுதான்.
சரிங்க சார், சரிங்க.
Okay, all the best. Okay, thank you very much. வாழ்த்து சொன்னேன்னு சொல்லிடுங்க.
Thank you sir.
ஓகே.
அவசியம் சித்தா ஆயுர்வேத முறையில் நீங்கள் முடி உதிர்தலுக்கு மட்டுமல்ல, உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அனைத்து நோய்களுக்கும் இங்கே சிகிச்சை முறை இருக்குது. எங்கள்கிட்ட நீங்கள் சிகிச்சை எடுக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இதில் என்னுடைய ஃபோன் நம்பர், முகவரி கொடுத்துருக்கேன். அவசியம் அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். மேலும் எங்களது யூடியூப், ஃபேஸ்புக் இதெல்லாம் நீங்கள் போய் பார்த்து அதில் உள்ள மூலிகை கட்டுரைகள், மருத்துவ கட்டுரைகள், வீடியோக்களை நீங்கள் பார்த்து நீங்கள் மருத்துவம் சம்பந்தமான கருத்துக்களை அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எங்களுடைய இந்த மருத்துவ பயணம் எழுபது ஆண்டுகளாக என்னுடைய தந்தையார் டாக்டர் சுப சதாசிவம் அறந்தாங்கி அவர்கள் மூலமாக தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அவசியம் சித்தா ஆயுர்வேதிக் சைடில் போய் நீங்கள் சிகிச்சை எடுத்து குணமடைய அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.